சித்து பார்த்தீங்களா? காக்டெயிலோட ஃபஸ்ட்டு பேபி காலையிலே வந்து மேலே ஏறி நின்றுக்கிட்டாரு. க்யூட் பேபி, க்யூட் பேபி. கொத்துறத பாருங்க. என்ன ஆ உங்களுக்கு முத்தம் கொடுக்கக்கூடாதாக்கும்? வேண்டாம், சேட்டை ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஏய்யா உம்மா சாஃப்டாக இருக்கீங்கப்பா. ம் பாருங்க பாருங்க, க்யூட் பேபியை பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ காலையில் வந்தவங்க தான், அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. ஷோல்டர்லேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட ஒட்டிக்கிடுவாங்க. இப்போ லைட்டாக பறக்க தெரியுது. ஆமாம், என்னடா செல்லம்? மூணு பேரையும் ஒன்றா வச்சுருக்க முடியாது. ஏன்னா மூணு பேரும் வச்சுருந்தோம்னா ஒவ்வொரு ஸ்டேஜில் உள்ள இருக்கிறாங்களா, இவன் டக்குன்னு பறந்துடுவான், அவன் பேசாமல் உட்காந்துருப்பான். அதனால் ஒவ்வொருத்தனா கொஞ்ச நேரம் நான் கையில் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். மூக்கை பாருங்க.